الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. அல்லாஹ்வுடைய முஸ்லிம்களாக படைத்து கண்மணி ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை நம்மை தேர்ந்தெடுத்து காமிலான ஷேഖமார்களுடைய தாமனில் அல்லாஹ் நம்மை ஒன்று சேர்த்தான். அல்லாஹுக்கு எல்லா புகழும். குறிப்பாக இன்று நபி அவர்களுடைய பேரப்பிள்ளை கண்மணி ஜாஃபர் சாதிக் ரஸி அல்லாஹு தாலா அன்ஹு அவர்களுடைய நினைவு தினத்தில் நம்மை ஒன்று கூட்டி அல்லாஹுடைய இன்று நாம் இறைநேசர்களுடைய ஞாபகத்திற்காக ஒன்று கூட்டப்பட்டிருக்கிறோம். அவர்களை கொண்டு நாம் அடைய வேண்டியது அவர்கள் அடைந்த ஈமானைத்தான். அவர்கள் எந்த ஈமானுக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார்களோ அதற்காக நாமும் முஜாஹதா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நமக்கு இந்த ஈமான் சாதாரணமாக வந்துவிடவில்லை. அந்த இறைநேசர்களுடைய தியாகங்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்த பலன்தான் இன்று வரை நம்முடைய கல்புகள் லா இலாஹ இல்லல்லாஹ் ஒளிந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய ஷேഖமார்கள் நமக்கு அதை போதித்துக் கொண்டும் இருக்கிறார்கள். அப்போ அவர்கள் செய்த தியாகங்கள் எத்தனையோ இருக்க, ஒரு சில விஷயங்கள்ல அவர்களை பற்றி ஒரு மனிதர் சஃபர் போயிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு மனிதர் அவருடைய ஒரு லட்சம் ஒரு ஆயிரம் தீனாரை காணடிச்சிட்டார். அந்த பைய காணும். உடனே எஜமான் தான் சாதாரணமாக இருக்கிறாங்க. அவர்கள் பார்ப்பதற்கு அவர்கள் தங்களுடைய தோற்றத்தில் பார்க்கும்போது ஏழ்மை அவர்கள் வெளிக்காட்டியதன் காரணத்தினால், ஃபக்ரே இஃப்தியாரி இருப்பதின் காரணத்தினால் அவங்கள கை காட்டிட்டாங்க. அவர் இந்த மாதிரி இவர் தான் திருடிட்டாரு சொல்லி எஜமான் மேலே பழியை போட்டார். எஜமான் ஒன்றுமே சொல்லலை. என் வீட்டுக்கு வான்னு அழைச்சிட்டு போய் எஜமான் ஒரு 1000 தீனார் எடுத்து ஒரு பையில கொடுத்து இந்தாப்பா எடுத்துட்டு போப்பான்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அவருக்கு ஒன்றுமே புரியல. திருடினது ஒரு இடத்துல, இங்கே கொடுக்குறாங்களே வேற இடத்துலன்னு சொல்லி சாதாரணமாக போயிட்டார். அவருக்கு தெரியாது யார் இதுன்னு. போய் மறுநாள் அவருக்கு அந்த பணம் கிடச்சிருச்சு. உடனே திருப்பி ஓடி வந்து மறுபடியும் கொடுத்தாரு. இல்லை சொன்னாங்க, ஒரு தடவை கொடுத்தது நாங்கள் திருப்பி வாங்குற பழக்கம் இல்லைப்பா எங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அதை வேணான்னு சொல்லிட்டாங்க. அப்போ மக்கள்கிட்ட ஒரு விசாரிச்சார் யார் இவங்கன்னு. அவங்க தான் சொன்னாங்க இமாம் ஜாஃபர் சாதிக் ரஸி அல்லாஹ் தஆலா அப்படின்னு சொன்னாங்க. அவர் ரொம்ப அழுது அவர்கள்ட்ட மன்றாடி மன்னிப்பு தேடினார். அப்போ எஜமானவர்கள் தங்கள் மேல கரை இல்லாமல் நடந்து கொண்டார்கள். யாராவது பழி போட்டால் கூட அஹ்ல பைத்து விஷயத்துல யாரும் தவறான எண்ணங்கள் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க. அப்போ அந்த மாதிரி அவருடைய காலத்துல மன்சூர்னு ஒரு அரசர் இருந்தார், ஹலீஃபா மன்சூர். அவர்களை எப்படியாவது ஏதாவது விஷயத்தில் அவர்களை கொன்று விட வேண்டும் என்ற கணக்கெல்லாம் அவர் போட்டிருந்தார். அதனால அரசு தர்பாருக்கு அவங்கள வரவழைச்சார். வரவழைச்சி பேசும்போது சொன்னார், நான் தலையில இருக்க தொப்பியை கழட்டணுன்னு சொன்னாக்கா நீங்க சிப்பாய்கள்ட்ட சொன்னாரு, நீங்க அவங்க தலையை எடுத்துடணும் அப்படின்னு. அதே மாதிரி வரவழைக்கப்பட்டாங்க. எஜமா வாசலுக்கு உள்ள வந்தோன்னே இவர் ஓடி போய் வரவேற்கிறாரு.
அவங்களை கண்ணியப்படுத்துறாரு, எல்லாம் செய்கிறாரு. மக்கள் ஆச்சரியமா பார்க்குறாங்க. அவங்களுடைய சிப்பாய்கள் என்ன இப்படி ஒரு பேசுனது ஒன்று மாதிரி இருக்கு, ஆனால் நடக்கிற வேற விதமா இருக்கு. கண்ணியப்படுத்துறாங்க, எல்லாம் செஞ்சாங்க. அப்போ அவங்க வந்த பிறகு அவங்களை கண்ணியப்படுத்தின பிறகு அவங்களை போகும்போது அவங்கள வரவேற்று கண்ணியப்படுத்தி வர அனுப்பி வச்சார். அப்போ மக்கள் கேட்டாங்க, ஏன் நீங்க முன்னாடி ஒரு மாதிரி பேசுனீங்க, அவங்க வந்த பிறகு முற்றிலுமா நீங்க மாறி போயிட்டீங்களே அப்படின்னா, இல்லை, அவர்களுக்கு பின்னாடி ஒரு உருவத்தை அல்லாஹ் எனக்கு காமிச்சான். அந்த உருவம் சொல்லுச்சு, இவர்கள் விஷயத்துல ஏதாவது நீ சங்கடப்படுத்துற மாதிரி நடந்து மொத்தத்தை மொத்தமா உன்னுடைய சொத்தம் எல்லாத்தையும் அழிச்சிருவேன், உன்னுடைய குடும்பம் எல்லாம் அழிஞ்சு போயிடும், ஞாபகம் வச்சுக்க அப்படின்னு ஒரு உருவம் என்னை இஷாரா செஞ்சுச்சு. அதனாலதான் நான் அப்படி மடிஞ்சு உட்காந்துட்டேன் அவங்கள்ட்டன்னு சொன்னேன். அந்த மாதிரி அல்லாஹ் தாலா அவர்களுக்கு சாந்தாரான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் கொடுத்திருந்தான். அப்ப எஜமானவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில இந்த லா இலாஹ இல்லல்லாஹுக்காக தான் பாடுபட்டாங்க, இந்த கலிமாவை மக்களுக்கு எத்தி வைப்பதற்காக. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாந்தானை நாம் நேசிப்பதினால் நம்முடைய கல்புல ஈமானும் வரும். அந்த அடிப்படையில தான் இந்த மஜ்லிஸுகள் ஏற்பாடு செய்யுது. நம்முடைய தஜ்தீது ஈமான் தான் இது. இப்போ அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்த இந்த ஈமானை அவர்களுடைய அந்த சம்பவங்கள், அவர்களுடைய காலங்களாக நடந்தது, அவர்கள் நமக்காக சேவை செய்ததெல்லாம் விளங்கி நம்முடைய ஈமானுடைய உயர்வு நமக்கு புரியணும். எந்த சிரமமும் இல்லாம, எந்த நம்ம மேல யாரும் பழி போடாம, எந்த இட்டுக்கட்டும் இல்லாம கண்ணியமான முறையில் அல்லாஹ் வாழ வைக்கிறான் பாருங்க. இதுக்கு நாம என்ன நன்றி சொல்ல போறோம்? அதனால நம்முடைய ஈமானை நாம் கவனித்தாக வேண்டும். இந்த ஈமானை நாம் எப்படி வச்சிருக்கிறோம், யாரை கொண்டு நாம புதுப்பிக்கிறோம், ஈமானை நாம யார்கிட்டருந்து எடுத்தோம், அவர்களுக்கு நாம என்ன நன்றி கடன் செய்தோம். இந்த ஈமான அல் ஈமான் யஸீது வ யன்குஸ்னு வருது. ஈமான் குறையுது கூடுதுன்னு. நம்முடைய ஈமான் குறையுதா கூடுதா, நம்முடைய ஹாலாத்துகள் எப்படி இருக்கு, இதை நாம சரி செஞ்சாகணும். இதை பார்ப்பதற்கு தான் அல்லாஹ் தாலா இது போன்ற நிகழ்வுகளை ஏற்படுத்தி நமக்கு ஞாபகப்படுத்துற, அடியானே உனக்கு இலகுவாக கிடைத்த இந்த ஈமான் இப்படி அவர்களுக்கு நான் கொடுக்கல, அவர்களுக்கு சிரமப்பட்டு அடைந்தது ஈமான். ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பம் அவர்கள் கூட இந்த இஸ்லாத்தை, இந்த ஈமானை பாதுகாக்கிறதுக்கு மிகவும் சிரமப்பட்டாங்க. அவர்களுக்கும் பல தொல்லைகள் கொடுக்கப்பட்டுச்சு. நாம சலாமத்தா இருக்கிறோம், ஆஃபியத்தா இருக்கிறோம், நம்மளை யாரும் தடுக்கல, யாரும் தொழுக வேணாம்னு நம்மளை தடுக்கல, யாரும் நம்மளை இவன் நல்ல ஆடைகள் உடுத்தணும்னு தடுக்கல, நம்முடைய சதக்காக்களை யாரும் தடுக்கல. இருந்தாலும் நாம் நம்மை தானே தடுத்துக் கொள்கிறோம். நம்முடைய இபாதத்துக்களை நாம் அலட்சியம் காட்டுறோம், நம்முடைய ஷரியத் தக்குவா விஷயங்கள்ல நாம பேணுதல் இல்லாம இருக்கிறோம். இதெல்லாம் நாம கொஞ்சம் கவனிக்க வேண்டியது இருக்கு. அதனால ஷேகமார்கள் பாடுபட்டது, இறைநேசர்கள் பாடுபட்டது, இந்த ஹாந்தான்கள் அவர்களை நாம மதிக்கிறோம், அவர்களை கண்ணியப்படுத்துறோம், எல்லாம் செய்யறோம். ஆனா அவர்களை இத்திபா நாம் செய்யாம இருக்கிறோம். அதை நாம கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அல்லாஹ் தஆலா இது போன்ற மஜ்லிஸ்களுடைய பரக்காத்தினால் அஹ்ல பைத்துகளை நேசிக்கக்கூடிய நல்மக்களாகவும், அவர்கள் எந்த ஈமானை தங்களுடைய உள்ளத்தில் சுமந்து அல்லாஹ்வை திருப்திப்படுத்தினார்களோ அந்த ஈமானை சுமப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.